விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், ஜெர்சி சினை மாடுகள், ஹெச்எஃப் கன்று மாடுகள், ஜெர்சி கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம மாடு வாங்கி கொடுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வாரம் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் மாடுகள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. ஜெர்சி மாடாக இருக்கட்டும், ஹெச்எஃப் மாடாக இருக்கட்டும், அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி விலையும் பார்த்திங்கன்னா சுமாராக தாங்க இருந்துச்சு. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, கரெக்டாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மாடு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு அக்கா வர சொல்லியிருந்தாங்க. அந்த அக்காவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு மாடு பார்த்தவங்க, ஃபஸ்ட்டு மாடு வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க, தலைச்சந்தான். இந்த ரெண்டாவது மாடு வந்து எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. மூணாவது மாடு வந்து தொண்ணூறாயிரரூவா சொல்லி வந்தாங்க. இன்றைக்கி ஜெர்சி மாடுகளும் பார்த்திங்கன்னா அதிக அளவு தான் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. நல்லா பெரும் பெரும் மாடுகள் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. இந்த அக்கா வராங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி மாடு எடுத்து கொடுக்க வந்திருந்தோம். அந்த அக்கா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் வேணும் கேட்டிருந்தாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருந்தார். முன்ன பின்ன அனுசரித்து தரலான்னு சொன்னார். அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா தலைச்சந்தாங்க, எழுபத்தஞ்சாயிரரூவா சொன்னார். அப்புறம் மாடு கொஞ்சம் மனசுக்கு திருப்தி இல்லை, அதனால் அதை விட்டுட்டு போயிட்டோம். இந்த மாடு பார்த்தோங்க, விலை வந்து எண்பத்தஞ்சாயிரரூவா சொன்னார். சொன்னதே எண்பத்தஞ்சாயிரரூவா தான் சொன்னாருங்க. பல் வந்து நாலு பல், இப்போ கன்று போட்டுருங்க. ஆனால் வந்து எங்களுக்கு எண்பத்தஞ்சாயிரரூவா விட்டு குறையவே இல்லை. அவர் மாற்றியே சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல, குறையவே இல்லை. அப்புறம் அதுவும் விலைப்படியிலன்னு வந்துட்டோங்க. எங்களுக்கு மனசுக்கு திருப்தி இல்லாமல் வந்துட்டோம். அப்புறமேல மறுபடியும் சந்தையை சுற்றி சுற்றி வந்தோங்க. மா மாடே சிக்கலை. கடைசியில் ஒரு மாடு அமைஞ்சிச்சு. ஒரு கன்று மாடு பார்த்தோங்க. அந்த மாடு வந்துட்டு தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. அவரும் பார்த்திங்கன்னா அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் விட்டு இறங்கவே இல்லைங்க. நான் ஒன்று பத்து சொல்லிகிட்டு இருந்தேன் காலையில், இப்போல்லாம் தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துச்சி, ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த அக்கா வந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்க்க சொன்னாங்க. இந்த மாடு தாங்க தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. பல் வந்து ரெண்டு பல்லு தான், தலைச்சந்தான். ஆனால் கன்று வந்து கிடேரி கண்ணுங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொன்னாராம்மா. எங்களுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொன்னார். அப்புறம் நாங்களும் போராடி பார்த்தோம். நாங்கள் எண்பது ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க கொடுக்கலன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் அதை விட்டுட்டு வந்துட்டோங்க. அப்புறம் மாடுகள்லாம் இந்த வாரம் நல்ல நல்ல மாடுகள் நிறையா வந்துருந்துச்சுங்க. இன்னும் இன்னொரு பார்ட்டிக்கும் வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு பார்ட்டி வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க, அதனால் எடுக்க முடியல. இது பாருங்கள், இந்த மாடும் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டு மாடு இருக்கு இல்லைங்களா, அதுவும் கேட்டோம். அதுவும் கன்று மாடு அமையலை எங்களுக்கு. அப்புறம் கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு செனை மாடு தாங்க எடுத்தோம். நாலு பல்லில் எடுத்தோம். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்புறம் எடுத்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி சந்தை நிலவரம் இருந்துச்சு. ஆனால் விலையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நடுத்தரமாக தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, நடுத்தரமாக தான் இருந்துச்சு. விலை பரவாயில்லைங்க. இப்போ வந்து மாடு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தாராளமாக இப்போ வந்து எடுக்கலாம். இந்த மாடு வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. கன்று மாடு காம்பு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா மாடுகளோட விலை நிலவரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாருங்க. இது இப்போ நிற்கிற மாடு. இந்த மாடு வந்துட்டு எழுபத்தஞ்சாயிரரூவா சொன்னார். இது வந்துட்டு அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி மாடுகளோட விலை நிலவரமெல்லாம் இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல தான் சொல்ல சொல்லலாங்க தாராளமாக. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலைச்சந்தான், பல்லு நாலு பல்லுங்க. விலை வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து கேட்டோம்னா தந்திருப்பார். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள் கன்று மாடுகள் வேணும்னா நீங்கள் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஆறு மணிக்குனாச்சும் வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளை நம்ம தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதை விட ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மாடுகள் அந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது. நல்ல நல்ல மாடுகள் வந்து விற்பனை ஆயிரும். ஏன்னா இங்கே கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளாவிலேருந்து நிறைய அஞ்சு மாநிலங்கள்லேருந்து வராங்க இல்லைங்களா. அதனால் மாடுகள்லாம் நல்ல நல்ல மாடுகள் விற்பனை ஆயிரும். விலையும் பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க முன்ன முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா? பதினஞ்சு மாடு கொண்டாந்தீங்களா? சரி, என்னென்ன விலையில இப்படி போயிட்டு இருக்கு சந்தை? இப்போ சந்தை எப்படி அதிகமாக போயிட்டு இருக்கா, கம்மியாக போயிட்டு இருக்கா?
அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. மாடு வரத்து அதிகம்,
மாடு வரத்து அதிகம். ஆ,
விலையும் தான் போயிட்டு இருக்கு.
விலை வந்து மீடியமாக போயிட்டு இருக்கு. இப்போ வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா?
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்கண்ணா. இப்போ மாடு நிலவரம்னா இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆ ஆமாம், நாங்கள் அறுபத்தஞ்சி எழுபது
ஆ, நீங்கள் என்னென்ன விலைக்கு மாடு கொடுத்தீங்கண்ணா? அந்த ரேஞ்சில் கொடுத்தீங்க. ஹெச்எப்பா ஜெர்சிங்களா?
ஹெச்எஃப்.
ஹெச்எப். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நண்பர்களே, விவசாயிகள் வந்து மாடுகளை விற்பனைக்காக கொண்டு வரவங்க மடி வந்து நல்லா விட்டு நல்ல பழுப்பில் இருந்தால் தாங்க இங்கே சந்தையில் விற்கும், கருங்கல்பாளையத்தில் விற்கும். அதாவது கொஞ்சம் காவட்டாக இருந்தால் விற்காது. இந்த ஐயா வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா அந்த மாடு சொல்லியிருக்காரு விலை. அப்புறம் வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு தான் கேட்டாங்களாமா. அதனால் கொஞ்சம் டைம் இருக்கிறனால விற்பனை ஆகலைங்க. அதனால் ரிட்டர்ன் கொண்டாரு கொண்டு போகிறாரு. அதனால் நீங்கள் விற்பனை பண்ண கொண்டு வரணுன்னா கொஞ்சம் நல்ல பழுப்பில் கொண்டு வாங்க. உடனே கன்று போகிற மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா தான் இங்கே வந்து விற்பனை ஆகும். காயப்பட்டில் கொண்டாந்திங்கன்னா விற்பனை ஆகாதுங்க.
நண்பர்களே, ஆக மொத்தத்தில் இன்றைக்கி கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை விலை நிலவரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, சுமாராக தான் இருந்துச்சு. நீங்கள் மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி நல்ல நல்ல மாடுகளை கொஞ்சம் விலை குறைவில் வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.